வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த வாரம் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் பார்க்க போகிறோம். இந்த வாரம் 108 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கன்ஃபர்மேஷன் ஜாயிண்டாக 31 பேர். அந்த தகவல் நம்ம பார்க்கலாம். ஹெல்ப்பரில் 4 பேர், ஃபேப்ரிக் இன்சார்ஜாக 3 பேர், ஃப்ரெஷரில் 3 பேர், அக்கௌண்டண்ட்டில் 3 பேர், டேட்டா என்ட்ரி 3 பேர், டேட்டா என்ட்ரி ஃபீமேல் 3 பேர், குவாலிட்டி அசூரன்ஸு, ஹவுஸ் கீப்பிங், இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் ஜாயிண்ட் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. Accountant, embroidery incharge, cutting incharge எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரோட இப்போ வந்து எஸ்எஸ்டி அப்பேரலில் ராஜேஷ்ங்கிற ஒரு ஜாயின் பண்ணியிருக்காரு ஃபேப்ரிக் ஃபாலோப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ப்ராசஸிங்கில் ராமருங்கிற ஒரு மதுரையிலிருந்து தங்குற இடத்தோட ஜாயின் பண்ணியிருக்காரு ஹெல்ப்பராக. அடுத்து விஆர் ஃபேஷனில் மயில்சாமிங்கிற ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு ஃபேப்ரிக் இன்சார்ஜாக. 12th படிச்சிருக்காரு, 47 வயசு ஆகுது. மெயினாக ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுற அத்தனை பேருக்கும் ப்ராப்பராக இன்டர்வியூ பண்ணால் வேலை கிடச்சிரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். ஜிவிஸ் இருக்கிற ஹெச்ஆர் அதுக்காகத்தான் காத்திருக்காங்க. உங்களை இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களை ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக அந்த கம்பெனியில் பேசி அப்படி செட் ஆகலைன்னா அடுத்தடுத்த நம்பர் உங்களுக்கு மாற்றி கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்து வேகா இம்பெக்ஸில் பார்த்தீங்கன்னா அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜா எசக்கி முத்து அப்படிங்கிற ஒரு வீரவாண்டி பிரிவு பிஏ படிச்சிருக்காரு, 29 வயசு ஆகுது, மேரேட் பர்சன் ஜாயின் பண்ணியிருக்காரு. மதீனா மில்ஸில் வெங்கடேசன் சொல்லி இடுவம்பாளையம் 10th படிச்சிருக்கா, அப்படி ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரியா ஆனந்தகுமார் திண்டுக்கல்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. பப்பீஸ் நெட்வொர்க்கில் செக்கரா வெற்றி செல்வி பெரம்பலூர்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல கட்டிங் இன்சார்ஜா விஎன் குமார் கோபியிலிருந்து ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி அடுத்து குளோபல் ஃபேஷன்ல எம்ப்ராய்டரி இன்சார்ஜா மகேந்திரன் ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல ஹெச்ஆர் மேனேஜரா பிரபு ஜாயின் பண்ணியிருக்கா அப்படி நல்லூர் பகுதி. அடுத்து ஜேடி எக்ஸ்போர்ட்ல அகிலான்னு சொல்லி ஆபீஸ் அசிஸ்டன்ட் பெருமாநல்லூர்லேருந்து பிடெக் கெமிக்கல் லைன்ல படிச்சிருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து விமார்ட் புக் ஸ்டேஷனரிஸ்ல அக்கௌண்டண்டா ரமேஷ் கண்ணன் ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி வெங்கமேடு அங்கேர்வாளைய பகுதி, பிபிஏ பிஜிடிசியை படிச்சிருக்கா. அப்படி அடுத்து ஸ்வேதா கிரியேஷன்ல கீர்த்தனான்னு சொல்லி டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, தாராபுரம் ரோடு பெருந்தளவு பகுதியிலிருந்து. பாருங்க, நிறுவனம் நல்லூர்ல இருக்குது, இவங்க பெருந்தளவுல இருக்கிறாங்க. ஒரு 6 கிலோமீட்டர்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மேக்சிமம் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கும் ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடுறவங்களுக்கு, திருப்பூர்ல இருந்து வேலை தேடுறவங்களுக்கு நீங்க இருக்கிற ஏரியாவில இருந்து 5-6 கிலோமீட்டர்ல வேலை கிடைச்சிரும். தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து கால் பண்றவங்க, செட்டு செட்டா வர்ற பெண்கள் ஆண்கள்னு எல்லாத்துக்கும் டீமாவே ஜாயின் பண்றது, செட்டு செட்டா ஜாயின் பண்றதுன்னு எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வாரம் ஜாயின் பண்ணீங்க மட்டும் 108 நபர்கள். இதுல மிக முக்கியமான விஷயம், இது ஒரு இடைப்பட்ட வாரம், அதனாலதான் கம்மி. போன வாரமெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதியோட ஒட்டி வர்ற வாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 150 பேத்துக்கு பக்கம் ஜாயின் பண்ணாங்க.
இப்போ ஜிவிஎஸ் வர்ற தை மாசத்திலிருந்து புத்தாண்டுலேருந்து எக்கச்சக்கமான விஷயம் உங்களுக்காக செய்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்க. அடுத்து இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களை நம்ம சந்திக்கிறோம். நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்கள் வாழ்க்கையோட அனைத்து பொருளாதார வெற்றியும் உறுதி செய்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கும். தினம் தினம் நம்ம பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடுற உங்களோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடலாம், 100% இலவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஆட்கள் தேவை ஏற்படலாம். ஜிவிஎஸ்ல உடனடியாக உங்கள் நிறுவனத்தோட ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்கு சந்தையை டெய்லி ஷேர் மார்க்கெட் கால்ஸ் இதில் கொடுக்க போகிறோம். எஜுகேஷ்னல் வீடியோஸ் வரப்போகுது. என்னோட 23 வருஷ பங்குச்சந்தை அனுபவத்தை உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தர போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு பயனுள்ள விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் உங்கள் மொபைல் நம்பரை கமெண்ட்ஸில் போட்டு ஜிவிஎஸோடு இணைஞ்சு பயணிங்க. தினந்தோறும் பரிசுகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனலில் நம்ம GVS ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதார வாழ்க்கையோட அனைத்து வெற்றிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் நம்ம உதவ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வெற்றி இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. முயற்சி தான் முதல் வெற்றியே. உங்கள் முயற்சி துவங்கட்டும். அதுக்கு எங்களோட உறுதுணையாக நிச்சயமாக ஒவ்வொரு வீடியோக்களும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.